வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது எந்த மாதிரி இந்த ப்ளவுஸ் தைக்க சொல்லியிருக்காங்க, ஒரு பஃப் வச்சு ஸ்லீவ் வந்து ஒரு லென்த் வச்சுக்க சொல்லியிருக்காங்க, பஃப் வைக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் நார்மல் ப்ளவுஸ் தான். அது வந்து ஸ்லீவுக்கு வந்து லைனிங் கிளாத் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்லி நம்ம இப்போ வந்து பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு இதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா கிளாத் வந்து கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு கட் பண்ண அது இல்லாமல் நாட் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து இன்றைக்கே வந்து நம்ம தைச்சு கொடுத்தாகணும். ஸோ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பியூர் காட்டன் இந்த லைனிங் கிளாத்து. ஆனால் பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு வந்து சைஸ் வந்து மாறல. நம்ம வந்து அலசி எப்படி போட்டோம் அப்படின்னா அப்படியே ஃபோல்டாக மடக்குன அப்படியே அலசிட்டு துணி வந்து விரிச்சு விடாமல் நம்ம வந்து இது நாலாம் மடக்கி தான் அப்படி தான், அதாவது இப்படி நாலாம் மடக்கி நம்ம இப்படி தான் காய போட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்படி காய போட்டனால நமக்கு வந்து எக் நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகலை. இல்லைன்னா எப்படி ஆகும்னா ஒரு சைடு இழுத்துட்டு போயிருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சு போட்டிங்கன்னா ஒரு சைடு இழுத்துட்டு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து துணி வந்து நமக்கு வந்து அப்படியே இருக்கும். இதே மிக்ஸ்டோ பாலிஸ்டோனாலும் உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். காட்டன்னா நமக்கு வந்து ஒரு சைடு இழுத்துட்டு போவா தண்ணியில் ஓட்டாவே. அது எப்படி நம்ம தண்ணியில் போட்டு நனைச்சு போடுறோங்கிறது கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா அதுவே வந்து நம்ம இழுத்துட்டு போகாம பண்ணிக்கலாம். இப்போ பேக் சைடு மார்க் பண்ணணும். அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்களுடைய அளவு ப்ளவுஸ். இப்போ எப்பவும் போல் நம்ம இந்த கிராஸ் ஆகக்கூடிய பீஸ் கட் பண்ணி எடுத்துருவோம். அதுக்காக ஒரு லைனு. அடுத்தது ஒரு ஒன்றரை இன்ச் அளவு நம்ம எதுக்காக விடுறோம், ஃபோல்ட் பண்ணி இந்த பேக் சைடில் ஃபோல்ட் பண்ணி ம மடிக்கிறதுக்கு இந்த ஒன்றரை இன்ச் அளவு விடுறோம். இந்த மடிப்புக்கு. ஓகேங்களா? இந்த மடிப்புக்காக நம்ம இந்த ஒன்றரை இன்ச் அளவு விடுறோம். இந்த ஸ்கேல் அளவு ஒன்றரை இன்ச் வரும். அடுத்தது பேக் ஹைட்டு. ஃபஸ்ட்டு அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ சொல்லும்போது நான் எழுதி வச்சிருக்கேன், அது ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம். அவங்க வந்து லைனிங் ஸ்லீவ் லைனிங்லாம் வைக்க சொல்லியிருக்காங்க. டென் இன்ச் லென்த் உள்ள ஸ்லீவ் வைக்க சொல்லியிருக்காங்க. பஃப் ஸ்லீவ் வச்சுக்க சொல்லியிருக்காங்க. கழுத்துலையும் பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு கழுத்தில் வந்து சிங்கிள் லைன் மட்டும் போட சொல்லியிருக்காங்க. நாட் வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி டபுள் லைன் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மைண்டில் வச்சு தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸ் ஹைட்டு எடுத்துக்குவோம். பதினாலு பதினாலு பாயிண்ட் ஃபோர் இருக்குது. இப்போ அவங்க ப்ளவுஸ் மெயின் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இதில் அவங்களுடைய பாடி லூஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு தான் நம்ம நெக்கோட எவ்வளோ அளவு வைக்கிறதுங்கிறத நம்ம டிசைட் பண்ண முடியும். இருபது இன்ச்சு வருது நமக்கு பாடி லூஸு, இருபது இன்ச்சு வருது. இது இழுத்துறாம இந்த இடம் வந்து இழுக்காமல் நீங்கள் வச்சு பார்க்கணும். இருபது இன்ச்சு வருது. அதனால் நம்ம பத்து பாடி லூஸு. பத்துங்கினா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டே முக்கால் வந்து நீங்கள் நெக்கு விட்டு வந்து வச்சுக்கலாம். ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். தென் அதுக்கப்புறம் இது எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஒரு கால் இன்ச்சு வந்து இந்த இடம் ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கும், இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம வந்து உள்ள சீம் அலவன்ஸும் நம்ம இங்கே கொடுக்கணும். ஸோ நமக்கு எவ்வளோ வருது, ஆறு இன்ச்சு வருது. ஸோ ஆறு இன்ச்சு எடுத்துக்குவோம். ஸோ இதனுடைய டவுன் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம இதில் செக் பண்ணுவோம். இவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த அளவு வந்து இப்படி வைக்கும் போது பார்த்தா மேலே ஏறி வரும், இப்படி இருக்கும்போது நமக்கு கீழே இறங்கி வரும். அதனால நம்ம வந்து மேக்ஸிமம் இந்த அளவு இப்படி தான் வச்சு எடுக்கணும். ஏன்னா கிராஸாக தான் இந்த தையல் வருங்கிறதுனால. ஸோ அதனால் இந்த அளவு தான் ரியலாக இருக்கும். அப்போ இதுலேருந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச் மேலே வச்சு தைக்கணும். கரெக்டாக ஆறு இன்ச் வச்சோம்னா சரி. இதுலேருந்து ஒரு அரை இன்ச் மேலேனா ஆறு. ஸோ ஷோல்டர் அளவு ஆறு, ஆம் ஹோல் டெப்த்தும் நமக்கு ஆறு இன்ச் வச்சுக்குவோம். இது வந்து பத்து இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு நமக்கு ஆம் ஹோல் சுற்றளவு வருது. நெக் வந்து நம்ம எவ்வளோ வச்சுருக்கோங்கிறத ஒன்ஸ் நம்ம நோட்டில் வந்து நோட் பண்ணிக்கணும். நெக்கு வந்து ரெண்டே முக்கால், நெக்கு ரெண்டே முக்கால், ஆம் ஹோல் ஹைட் வந்து ஆறு இன்ச்சு, ஷோல்டர் வந்து ஆறு இன்ச்சு, ஆம் ஹோல் சுற்றளவு வந்து நைன் இன்ச்சு, பாடி லூஸ் வந்து டென் இன்ச்சு. இதில் வந்து ஒன் இன்ச்சுக்கு விட்டுட்டு லைன் போடலாம். இது இதையும் ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ பேக் சைடு எவ்வளோ அளவுங்கிறது பார்த்துக்கலாம். பேக் சைடு சென்டர் பிடிச்சி மார்க் பண்ணிக்கிங்க. இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே, ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இந்த பேக் சைடு எவ்வளோ ஆக்கலம் கொண்டு வந்துருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே ரெண்டே முக்கால் வச்சா நம்ம இங்கே மூணு வச்சுக்கலாம். ஒரு கால் இன்ச்சு வந்து இங்கே சேர்த்திக்கலாம். இது வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கரெக்டாக வச்சுருக்கோமான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒருத்தர் அகலமாக போடுவாங்க, ஒருத்தர் குறுகலாக போடுவாங்க. குறுகலாக போடுறவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த கால் இன்ச்சு சேர்த்தக்கூடாது. அகலமாக போடுற ரொம்ப அகலமாக போடுறவங்க அரை இன்ச்சு வரைக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் அவங்க போடுவாங்க. ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பீஸும் இந்த நேர் பீஸ் இதுக்கு இணையாக, இந்த கிளாத்துக்கு இணையாக நம்ம வச்சுக்கிட்டு இதை இப்படி வச்சு பார்ப்போம். வச்சா கொஞ்சம் லைட்டாக உள்ளதள்ளி இந்த கிளாத் இப்படி வரும். இந்த இடம் மட்டும் கொஞ்சம் உள்ளதள்ளி, ஓகேங்களா? லைட்டாக. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம இதை ஃபோல்ட் பண்ணும்போது அதில் கொஞ்சம் மடங்கும் இல்லைங்களா, அப்போ சரியாயிருக்கும். இப்போ பேக் பேக் கட் பண்ணிடலாம், முடிஞ்சுது. இது அப்படியே நம்ம வந்து அழகாக எப்படி வரைஞ்சுவோம். இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடம் கட் பண்ணும்போது இதுக்கே எக்ஸ்ட்ரா சேர்த்தியும் நம்ம இந்த எக்ஸ்ட்ரா சைஸும் கட் பண்ணால் பட்டிக்கு நமக்கு வந்து அப்படியே எடுத்துக்கலாம். பட்டி கரெக்டாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த அணியில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதில் சீம் அலவன்ஸ் நம்ம ஒன்றரை இன்ச்சு தான் விடுறோம். அதுக்கும் இப்போ அங்கங்கே அக்கா போட்டுக்கலாம். இது பேக் கட்டிங் முடிஞ்சது. Thank you for வாட்சிங் this channel.